ஹரே க்ருஷ்ணா. Happy Maha Shivaratri. சிவனுடைய பெருமைகளை பேசுறதுக்கு ஏத்த ஒரு ராத்திரி இது சிவராத்திரி. இன்னைக்கும் சிவராத்திரி இருக்கு, நாளைக்கும் சிவராத்திரி இருக்கு. ரெண்டு நாளுமே வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஏன்னா பாகவதம் முழுக்கவே சிவனுடைய பெருமைகள் நிறைய இருக்கு. சிவனை வந்து வைஷ்ணவானாம் யதா சம்போ, வைஷ்ணவர்களே தலை சிறந்த வைஷ்ணவர் யார் அப்படின்னா அது சிவபெருமான் தான். அது மட்டும் இல்ல, அவர் 12 மகாஜனர்கள்ல ஒருத்தர். அந்த மகாஜனர்கள்னா அவ யாருன்னா அவ தான் லா மேக்கர்ஸ். அவ என்ன சொல்றாளோ அவ வாழ்க்கை முறை, அவ சொல்றது இதுதான் வந்து தர்மம். தர்மம் அப்படின்னா இந்த மகாஜனர்கள் வகுத்து வச்சது. சோ அப்படி அந்த வரிசையில 12 மகாஜனர்கள்ல சிவனும் ஒரு சிவபெருமானும் ஒரு மகாஜனர். ரொம்ப ஃபேமஸ் பாஸ்டைம், அதாவது தக்ஷ யஜ்யம், தக்ஷன் யஜ்யத்துல சிவபெருமான் கலந்துண்டதும் அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களும் பாகவதத்துல எலாபரேட்டா இருக்கு. அதுக்கப்புறம் சிவன் வந்து ருத்ரகீதா அப்படின்னு ருத்ரகீதைன்னு அவர் சொல்லி கொடுக்கிறார். யாருக்கு அப்படின்னா 1000 ராஜ இளவரசர்களுக்கு சொல்லி கொடுக்கிறார் இந்த ருத்ரகீதத்தை. அதுக்கப்புறம் அவருடைய பெருமை வந்து எதுல வருது அப்படின்னா இந்த கங்கையுடைய பூமியில கங்கை வர்றது, கங்கையுடைய தோற்றம் பூமியில, அப்போ அவருடைய சிறப்பு பேசப்படுகிறது. அதுக்கப்புறம் பாற்கடலை கடையும் போது அந்த ஆலகால விஷத்தை சிவன் எடுத்துக்கிறார் இல்லையா, நஞ்சுண்டேஸ்வரர் அப்படின்னு அவருக்கு பேரு. அப்ப அவருடைய பெருமை பேசப்படுறது. இப்படி அவர் வந்து பார்த்தோம்னா வைஷ்ணவர்களுடைய தலை சிறந்த குணம் என்ன அப்படின்னா பர துக்க துக்கி. அதாவது மத்தவாளுடைய கஷ்டங்களை பார்த்தா அவளுக்கும் வந்து கஷ்டமா இருக்கும். அத வந்து தன்னுடைய கஷ்டமா நினைச்சு அதை தீர்க்கறதுக்காக அவ வந்து கஷ்டப்படுவா. இதுதான் வைஷ்ணவர்களுடைய குணம், பர துக்க துக்கி. அந்த வரிசையில பார்க்கும்போது சிவன் வந்து நம்ம ரொம்ப அழகா வந்து அவர் எப்படி அந்த குணத்தை வந்து காட்டுறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பாற்கடல் கடையிற அந்த பாஸ்டைம் அந்த லீலையும் போது பாத்தீங்கன்னா அந்த விஷம் வந்துடுறது. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, அந்த விஷம் வந்து துரத்தின்னு வர்றது. அப்போ எல்லாரும் பகவான்கிட்ட அபயம் கேட்கும் போது அவர் சொல்றாரு சிவனை கூப்பிடு அப்படிங்கிறார். அவர் வந்து வந்து பகவானுடைய ஆணை பிரகாரம் அவர் அந்த விஷத்தை வந்து அவர் குடிக்கிறார். அது கழுத்திலே நின்னுடுறது. அதனாலதான் திருநீலகண்டர் அப்படின்னு பேர். ஸோ இப்படி வந்து அவர் தேவர்களையும் அசுரர்கள் ரெண்டு பேரையுமே அவர் காப்பாத்துறார் அந்த விஷத்துடைய தாக்கத்துல இருந்து. அதுக்கப்புறம் அவ வந்து அந்த சமுத்திர மந்தன், அதாவது அந்த பாற்கடலை கடைஞ்சுன்னு இருக்கா. அதுக்கப்புறம் என்னெல்லாம் வருது? தன்வந்திரி வரர், மகாலட்சுமி வரா, அப்புறம் குதிரை உச்சஸ்ரவஸ் அப்படிங்கிற குதிரை வர்றது, அப்புறம் நிறைய ரத்னங்கள்லாம் வருது. இந்த மாதிரி பல நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வர்றது. கடைசியா அமிர்தமும் கிடைக்கிறது. ஆனா இத்தனை வரும்போது சிவனுக்கு அவளுக்கு கொடுக்கணும் ஒரு போர்ஷன் அப்படிங்கிறதே அவளுக்கு தோணலை. அவரு வந்து அதை எதிர்பார்க்கல. அதுதான் வந்து அங்க பெரிய விஷயம். அவர் அதாவது நன்னயம் செய்து விடல், அதாவது நல்லதை செஞ்சுட்டு அதை சொல்லி காட்டிட்டு இருக்க கூடாது, அதை விட்டுடணும். அதுதான் வந்து மகான்களுடைய சிறப்பு, அதுதான் மகாஜனர்களுடைய சிறப்பு. நம்ம நல்லது சில சமயம் செய்வோம், ஆனா செஞ்சா அதை நாலு பேர் பாராட்டணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். அப்படி இல்லைன்னா அவ பாராட்டலைன்னா நம்மளே அதை சொல்லிக்க ஆரம்பிச்சிருவோம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அன்னைக்கு இந்த மாதிரி நடந்தது, நான் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு எப்படி இருக்கு நம்மளே ஆரம்பிச்சிருவோம். ஆனா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த விஷத்தை குடிச்சிட்டு எவ்வளவு ஒரு பெரிய காரியத்தை செஞ்சிருக்கார், ஆனா அவர் பாட்டுக்கு போயிடுறார். அதுக்கப்புறம் வந்து அதுல கிடைக்கிற நல்ல விஷயத்துல அவர் பங்கும் கேட்கல. அதுக்கப்புறம் வந்து அதுக்காக ஆசைப்பட்டு அது பின்னாடி நம்ம இந்த கஷ்டத்தை இன்னைக்கு அனுபவிச்சா பின்னாடி நமக்கு அதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த காரியத்தை செய்யல. அவர் பரதுக்க துக்கி. அதுதான். அதே மாதிரி தக்ஷன் யாகம் பண்ணும்போது அவன் வந்து சிவனை ரொம்ப இன்சல்ட் பண்றான். சிவன் வந்து சாதாரண இல்லை, அவர் வந்து அந்த மூன்று தேவர்கள், அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன், அதுலயும் அவர் ஒருத்தரா இருக்கார். அது மட்டும் இல்லாம அவர் மாப்பிள்ளை வேற. இப்படி இருக்கும்போது அவர் வந்து பகவத் தியானத்தினால அப்படியே உட்கார்ந்து இருக்கார். ஆனா பிரம்மாவும் அந்த அரங்கத்துல பிரம்மா சிவன் ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கா, மத்த தேவர்கள் எல்லாரும் எழுந்து நிற்கிறா, முனிவர்களா கூட எழுந்து நிற்கிறா. தக்ஷன் வரும்போது அவருக்கு இத்தனை பேர் எழுந்து சலாம் போடுறாளே அப்படிங்கிறது தோணாம இவர் மட்டும் எதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கார் அப்படிங்கறது அவருக்கு உறுத்தலா இருக்கு. அப்ப தக்ஷன் வந்து பலவாறா அவரை வந்து இன்சல்ட் பண்றான் அந்த சபையில. ஆனா ஒண்ணுமே சொல்லாம அவர் நினைச்சிருந்தானா அந்த நிமிஷமே பஸ்மா ஆக்கியிருக்க முடியும் இவனை தக்ஷன். ஆனா அவர் ஒண்ணுமே சொல்லாம அந்த மரியாதையை காப்பாத்தின்னு அவர் பாட்டுக்கு அந்த அரங்கத்துல இருந்து வெளியில போயிடுறார். ஏன்னா சாதாரணமாவே நம்மளை வந்து ஒருத்தர் இன்சல்ட் பண்ணாலும் நமக்கு தாங்காது. அதுவும் இத்தனை பெரிய சபையில அவரை விட ஜூனியர்லாம் நிறைய இருக்கு அந்த சபையில. அவளுக்கு ஏத்தாப்புல இந்த தக்ஷன் வந்து அவரை இவ்வளவு அவமானப்படுத்தினா சாதாரணமா இருந்தா ஒருத்தருக்கு எவ்வளவு கோவம் வரும். அது மட்டும் இல்லாம மாப்பிள்ளை வேற, அந்த போஸ்ட வேற வச்சுட்டு இருக்கார். ஆனா தக்ஷன் வந்து அப்படி சொல்லும் போது சிவன் வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்காம அவர் அந்த இடத்துல இருந்து போயிடுறார். அதுவும் எதுக்கு போறாரு அப்படின்னா, அங்க இருந்தா இவன் இன்னும் மேல மேல நம்மள திட்டின்னு இருப்பா, திட்டினா அவனுக்குதான் அபராதம் ஜாஸ்தி ஆகும். இல்ல தக்ஷனா அந்த அபராதத்துல இருந்து காப்பாத்துறதுக்காக தான் அப்ப அந்த இடத்த விட்டு போனாரே தவிர கோச்சுண்டோ இது இல்லைனாக்கா வருத்தப்பட்டோ அவர் எழுந்து போனதா பாகவதத்துல இல்லை. இதுதான் வந்து சிவபெருமானுடைய ஒரு உன்னதமான ஒரு மகோன்னதமான ஒரு குணாதிசயங்கள், குணங்கள். அவர்லாம் குணாவதாரம் தானே அவ எல்லாமே. அப்போ அது மட்டும் இல்லாம அவர் அதே மாதிரி கங்கை பூமிக்கு வரணும் அப்படிங்கும்போது அந்த வேகத்தை யாரு தாங்கிக்கிறது அப்படிங்கும்போது சிவன் தன்னுடைய ஜடையில தாங்கிக்க முன்வரார். ஏன் தாங்கிக்க முன்வர்றாருன்னா, பகவானுடைய சரணாமிர்தம் இல்லையா கங்காதேவி, அவருடைய திருப்பாதத்துல இருந்து வர்றது தானே கங்கை. அப்படிப்பட்ட கங்கையை வந்து சரணாமிர்தம் அந்த தீர்த்தத்தை தலையில தாங்கிக்கிறது எவ்வளவு பெரிய மகாபாகியம்னு அவர் அதை தாங்கிக்கிறார். அதனால அவர் கங்கைக்கு ஜடாசங்கரின்னு ஒரு பெயர், இவருக்கு கங்காதரன் அப்படிங்கிற ஒரு பெயரும் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் மொள்ளமா அந்த கங்கையை வந்து பூலோகத்துடைய வேகத்துக்கு ஏத்தாப்படி எடுத்து விடுறார். அதனால இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து இன்னைக்கு கும்பமேளா நடக்கிறது, கங்கையில போய் ஸ்நானம் பண்றோம், இதெல்லாம் பண்றோம்னா இதுக்கெல்லாம் நம்ம நன்றி யாருக்கு சொல்லணும் அப்படின்னா சிவனுக்கு கண்டிப்பா நம்ம நன்றி சொல்லணும். சோ இப்படிப்பட்ட மகான் குணங்கள் எல்லாம் இருக்கிற அந்த சிவபெருமான அவருடைய நாளான இன்னைக்கு நம்ம கொண்டாடி அவர் பாகவதத்துல சொன்ன ஸ்துதிகளை, பிரேயர்ஸ நம்ம சொல்லலாம். இல்லைன்னா அவர்கிட்டக்க இன்னைக்கு அதை விட ரொம்ப பெரிய ஒரு சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா நாம சங்கீர்த்தனம். ஏன்னா பத்ம புராணம்னு ஒரு புராணம் இருக்கு. அந்த பத்ம புராணம்ல சிவனும் பார்வதியும் என்ன பேசிக்கிறாங்கிறது தான் சம்பாஷணை தான் அந்த பத்ம புராணம் முழுக்கவே. சோ அவ ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறா அப்படின்னா பகவானுடைய பெருமைகளை தான் அவ வந்து ஃபுல்லா சொல்றா. நீங்க பார்த்தெல்லாம் பத்ம புராணம் முழுக்க பக்தி தொண்டோடைய சிறப்பை சொல்ற மாதிரிதான் இருக்கு. அப்படின்னா கணவனும் மனைவியும் உட்கார்ந்து பேசும்போது என்னத்தை டிஸ்கஸ் பண்றா அப்படின்னா எவ்வளவு ஒரு பெரிய ஒரு உயர்ந்த தத்துவங்களை, பாகவத தத்துவங்களை அவ டிஸ்கஸ் பண்றா அப்படின்னா இது வந்து ஒரு கிரகஸ்தாசிரமத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள். அதாவது ரெண்டு பேருக்கு சண்டை இல்லாம இருக்கணும் அப்படின்னா பகவானை சென்டரா வச்சா சண்டை இருக்காது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அதனால இன்றைய தினம் வந்து அவர் எப்போதும் வந்து பகவான் நாம சொல்லிட்டு இருக்கிறதுனால நம்ம நிறைய நாம ஜபம் பண்ணினா சிவனுக்கு நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமே சிவனை பிரீதி பண்ண முடியும். அவரை பிரீதி பண்ணினா அவர் என்ன பண்ணுவார்னா பகவானுடைய பாதார விதங்களை நம்மளை கொண்டு சேர்த்துடுவார். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.